இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
கஞ்சா வழக்குகள்ல கைது செய்யப்படுறவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகள் வந்து கம்மியா இருக்கு. அதுக்கு கூடுதல் சட்டங்கள்லயே அது கொஞ்சம் திருத்தங்கள் வேணுங்கிற மாதிரி வழக்கறிஞர்கள் சொல்றாங்க.
எல்லா நல்லவர்களுடைய கருத்துக்களும் ஆய்வு செய்யப்படும். எத்தகைய மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று இறுதி முடிவு எடுக்கப்படுகிறதோ அந்த இறுதி முடிவு எடுக்கப்படும். கடந்த காலங்களிலும் இதே சட்டங்கள் தான் இருந்தது. அப்பொழுதெல்லாம் இல்லாத ஒரு போதை பொருள் புழக்கம் இப்பொழுது இருக்கிறது என்பதை நாம் மறுக்க இயலாது. மிக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிற பொழுது நிச்சயமாக கஞ்சாவை நம்மாலே முழுமையாக தடுத்து நிறுத்த முடியும் என்று நான் நம்புகிறேன். பத்திரிகையாளராக நீங்கள் கூட அதுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். எங்கேயெல்லாம் கஞ்சா விற்கிறதோ அதையெல்லாம் அதிகாரிகளுடைய கவனத்திற்கும் என் கவனத்திற்கும் கொண்டு வர வேண்டும். ஏனென்று சொன்னால் நீங்கள் மக்களோடு மக்களாக இருக்கின்றீர்கள். ஆகவே எல்லோரும் ஒத்துழைப்பதன் மூலமாக மட்டும்தான் இதுபோன்று சமூக குற்றங்களை முற்றிலுமாக வேறு இருக்க முடியும். நிச்சயமாக காவல்துறை முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. காவல்துறை அதிகாரிகள் இப்பொழுது ஒரு முழு முயற்சியுடன் இதை ஒழிக்க வேண்டும் என்கின்ற வேட்கையை பெற்றிருக்கிறார்கள். அதை நோக்கி நம்முடைய பயணம் தொடரும். அதற்கு உங்கள் ஒத்துழைப்பு தேவை.
மக்களுக்கு சரியான திட்டங்கள் தர போக்குவரத்து தான் அனுமதி.
இப்பொழுது நாம் காத்திருப்பது ஒன்றுக்குத்தான். மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் முடிய வேண்டும். மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் முடிந்த உடனேயே மக்களுக்கு எது தேவை என்பதை மக்களிடத்தில் இருந்து அவர்களுடைய கருத்துக்களை கேட்பதும் அவருடைய கருத்துக்களுக்கு செயல் வடிவத்தை தருகின்ற உத்வேகத்தோடு நம்முடைய புதுச்சேரி அரசு நிர்வாகம் முடுக்கிவிடப்படும்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்தான.
ஒரே நாடு ஒரே தேர்தலில் என்ன தவறு இருக்கிறது? உங்கள் டிவிகளுக்கு வேண்டுமானால் ஒரு ரேட்டிங் குறைந்து விடலாம். தினந்தோறும் நீங்கள் எதை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறீர்கள்? உத்தரப்பிரதேசத்துக்கே போகாதவர்கள் உத்தரப்பிரதேச தேர்தலை பற்றி விழாவாரியாக அங்கே இவர் தோற்கிறார், அவர் ஜெயிக்கிறார் என்று சொல்லுகிறார். பேசிக்கொண்டே இருக்கிறீர்கள். எப்பொழுது நீங்கள் உத்தரப்பிரதேசத்துக்கு போனீர்கள் என்று உங்களுடைய நடுநிலையாளர் கூட கேட்பதில்லை. இங்கே உட்கார்ந்த நிலையிலேயே ஒருவருடைய மனதை துல்லியமாக கண்டுபிடிக்கிற அளவிற்கு இவர்கள் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுவிட்டார்களா என்று எனக்கு தெரியவில்லை. தினந்தோறும் எதை பேசுகிறீர்கள்? நீங்களும் எல்லோரும் டிவி பார்க்கிறீர்கள் தானே? இந்த விவாதங்களின் மூலமாக பொருளாதார வளர்ச்சிக்கு மக்களுடைய நலத்திட்டங்களை அமுல்படுத்துவதில் எந்த அரசு பின்தங்கி இருக்கிறது என்பதை பற்றி எப்பொழுதாவது ஒரு விவாதமாக நடைபெற்றிருக்கிறதா? ஒரு தேர்தல் முடிந்தால் அடுத்த ஒரு 1.5 ஆண்டுகளுக்காக அடுத்த தேர்தல் வந்து விடுகிறது. அதைவிட இன்னும் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வேறு மாநிலங்களிலே கூட 6 மாதத்திற்குள்ளாக அடுத்த தேர்தல் வந்து விடுகிறது. அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அதில் ஏன் தோல்வி அடைந்தார்கள் என்பதை பற்றி விளக்கமாக பேசுகிறார்கள். அதில் ஏன் வெற்றி பெற்றார்கள் என்பதை பற்றி விளக்கமாக பேசுகிறார்கள். எல்லாம் ஒரு தேர்தல் என்று வருகின்ற பொழுது நிச்சயமாக மக்களினுடைய கவனமும் ஊடகத்துறையினுடைய கவனமும் முன்னேற்றத்தை பற்றியாக மாறும் என்பதால் தான் ஒரு நாடு ஒரு தேர்தல் என்பது அத்தியாவசியம் என்கிற கருத்தை நான் வலியுறுத்துகிறேன்.